பயான் செய்யறாங்க, எவ்வளவு பொறுமையோடு அமர்ந்திருக்கிறாங்க. இது வந்து நிறைகுடம் தழும்பாதே என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஹசரத் அவங்களுடைய கரங்களால நீங்க இந்த சனதை வாங்குவது என்பது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தங்களுக்கு கொடுத்த ஒரு மாபெரும் கிருபை. ஒரு ஐம்பது ஆண்டு கால இமாமத்துடைய வாழ்க்கை என்பது மட்டுமல்ல, அந்த சுற்று வட்டாரத்தினுடைய இமாம்களுடைய நட்பு நன்மதிப்பை பெற்றவர்கள் ஹசரத் அவங்க. தல உடுமலையினுடைய மக்களுடைய நன்மதிப்பை பெற்றவர்கள் ஹசரத் அவங்க. அவங்க ரொம்ப யாரை பத்தியும் தவறாக ஒரு வார்த்தை ஹசரத்துடைய வாயில நம்மளால கேட்க முடியாது. யாரு ஒருத்த பொறுத்து தவறே செய்திருந்தாலும் அவங்கள பத்தி ஹசரத் தவறா சொல்ல மாட்டாங்க வெளியே. ரொம்ப அற்புதமான குணத்திற்கு சொந்தக்காரங்க. அவங்களுடைய கரங்களால நீங்க வாங்குறீங்க. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் தங்களுடைய வாழ்வை பறக்கச் செய்தல் புரிவானாக. தற்பொழுது ஹசரத் அவங்க மாணவிகளுடைய பெயர் இன்ஷா அல்லாஹ் வாசிக்கப்படும். ஹசரத் அவங்களுடைய கரங்களால இன்ஷா அல்லாஹ் சனத் மற்றும் ஷீல்டு வாங்கிக் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். ஆரம்பமாக முதலாவது பட்டம் we Mohammed Shahnawaz Erumeli Ramanathapuram அவர்களுடைய மகளார் எம் சுஹானா ரிஸ்வின் முபல்லிஹா அவர்கள் பெறுவார். அடுத்தபடியாக மௌலானா மௌல்வி ஹாஃபில் ஐ முகமது மோசா சிராஜி ஹசரத் ஏனங்குடி நாகப்பட்டினம் அவர்களுடைய மனைவியார் எம் ஃபாத்திமா ரைஹானா முபல்லிஹா அவர்கள் ஹசரத் அவர்களுடைய கரங்களால் பட்டத்தை பெற்றுக் கொள்வார்கள். அடுத்தபடியாக மர்ஹூம் எம் எஸ் ஷாகுல் ஹமீத் ஈரோடு அவர்களுடைய மனைவியார் எஸ் சஹர்பானு முபல்லிஹா அவர்கள் ஹசரத் அவர்களுடைய கரங்களால் பட்டத்தை பெற்றுக் கொள்வார். அடுத்தபடியாக எம் ஹாஜா சலாஹுத்தீன் பூந்தோட்டம் திருவாரூர் அவர்களுடைய மகளார் ஹச் ஜன்னத்துல் ஹைர் முபல்லிகா அவர்கள் ஹசரத் அவர்களுடைய கரங்களால் சனதை பெற்றுக் கொள்வார்கள்.
அதே தொடர்ச்சியில இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகளுக்கு முசல்லா, தஸ்பீ மற்றும் குர்ஆன் வழங்கப்படுகிறது. நம்முடைய தலைவர் ஹாஜி எம் பீர் ஜாஃபர் துணை ஆட்சியர் ரிட்டையர்ட் அவர்கள் இந்த பரிசுகளை வழங்கினோம்னா இன்ஷா அல்லாஹ் நம்ம சிறப்புரை இன்ஷா அல்லாஹ் நகர்ந்துடுவோம். ஹாஜியார் அவங்க இந்த சமுதாயத்துல ஒரு ரிட்டையர்டு துணை ஆட்சியர், அவங்க ஒரு துணை கலெக்டர். அவங்க நம்ம சமுதாயத்தில் எவ்வளவு பின்தங்கி இருக்கக்கூடிய நிலையில ஹாஜியாருடைய வீட்டுல காலையில ஃபஜ்ருக்கு அப்புறத்துல இருந்து ஒரு எட்டரை ஒன்பதரை மணி வரைக்கும் ஒரு பெருங்கூட்டம், நம்ம இஸ்லாமியர்களுடைய பெருங்கூட்டம் வெளியே நிற்கும். என்னென்ன பிரச்சனை, கவர்மெண்ட் சார்ந்து யாருக்கு என்ன உதவி வேணும் எல்லாம் நிற்பாங்க. ஹாஜியார் அவங்க எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டே வருவாங்க, நீங்க இதை செய்யுங்க, இதை செய்யுங்க, இந்த உதவி உங்களுக்கு செய்கிறேன். இது எதனால சாத்தியமாச்சு? அவங்க படித்தனால சாத்தியமாச்சு. ஒருத்தவங்க படித்தாங்க. நம்ம நம்முடைய மதரசத்து சாதியாவிற்காக வேண்டியும் ஹாஜியார் இடத்துல நம்ம நிறைய விஷயங்கள்லாம் நம்ம அவங்கள்ட்ட நம்ம கேட்டிருக்கோம். கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் நிறைய உலமாக்களுக்கு அவங்க அல்ஹம்துலில்லாஹ் உதவி செய்திருக்கிறாங்க. பெரும் கூட்டம் இருக்கும், பெரும் கூட்டம் இஸ்லாமியர்கள், மாற்று மத சகோதரர்கள் எல்லாருக்கும் ஜாதி மதம் பாராம அவங்க உதவி செய்யக்கூடியவங்க. ஹாஜியார் அவர்கள் நம்முடைய மாணவிகளுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த பரிசு பொருட்களை வழங்குவார்கள். ஆரம்பமாக சுஹானா ரிஸ்வின் முபல்லிகா அவர்கள். அடுத்தபடியாக முபல்லிகா எம் ஃபாத்திமா ரைஹானா அவர்கள். அடுத்தபடியாக முபல்லிகா எஸ் சஹர்பானு அவர்கள். அடுத்தபடியாக முபல்லிகா ஹச் ஜன்னத்துல் கைர் அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், சனது மற்றும் பரிசுகளை வழங்கிய ஹசரத் அவர்களுக்கும் ஹாஜியார் அவர்களுக்கும் இந்த மக்களின் சார்பாகவும் அல் மதரசத்து சாடியாவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான முபல்லிகா கோர்ஸினுடைய அட்மிஷன் ஆரம்பமாக இருக்கிறது. முபல்லிகா கோர்ஸ்ல தாங்க என்னவெல்லாம் கற்றுக்கொள்வீங்க, ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், அத்-துரூசுல் லுகத்துல் அரபியா, தர்ஜுமத்துல் குர்ஆன், முஃபீதுத் தாலிபீன், உர்து கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், அவாமில், மீசான், ஜாது தாலிபீன், கசசுன் நபியின், ஹிதாயத்து சிபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன். இந்த முபல்லிகா கோர்ஸில் பதினைந்து வயது பூர்த்தியாக இருக்கணும் தங்களுக்கு. மேலும் குர்ஆன் தாங்கள் பார்த்து ஓதுவதற்கு தெரிந்திருக்கணும். தஜ்வீதோட ஓதணுங்கிற அவசியம் இல்லை, தாங்க பார்த்து குர்ஆன் ஓத தெரிந்திருக்கணும். ஜூம் மீட்டிங்கின் மூலமாக இந்த கிளாஸுகள் நடைபெறும். முழுக்க முழுக்க இது பர்தாவின் அடிப்படையில் நடைபெறும். இன்றிலிருந்து ஜனவரி இரண்டாம் தேதி வரை இன்ஷா அல்லாஹ் அட்மிஷன் நடைபெறும். மூன்றாம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுக்கு பாடங்கள் ஆரம்பமாயிரும். அதற்கு பிறகு முபல்லிகாவினுடைய அட்மிஷன் அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் ஜனவரி மாசத்துல நடைபெறும். இந்த முபல்லிகா கோர்ஸில் தாங்க சேர விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ் வரக்கூடிய இந்த நம்பருக்கு முபல்லிகா என்று மட்டும் தாங்க வாட்ஸ்அப் செய்தா போதுமானது. தங்களுக்கு விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாதியா கல்வி குழுமத்தினுடைய அனைத்து முயற்சிகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. மறுமையினுடைய நாள் வரை இந்த கல்வி தொடர்ந்து பயணிப்பதற்கு அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.